Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஊறுகாய் செய்கிறதுக்கு நார்த்தங்காயை பொடியாக கட் பண்ணிட்டு வந்துடலாம். நார்த்தங்காயில் நல்லா விதையை எடுத்துட்டு கட் பண்ணி வச்சாச்சு. தேவையான உப்பை போட்டுக்கலாம். கல்லுப்பு தான் போடணும். ஊறுகாயை குலுக்கி விட்டுக்கலாம். ஒரு நாளைக்கு நாலு தடவை இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கிடணும். அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், செக் பண்ணிக்கோங்க. மூணு நாள் நல்லா ஊறட்டும். நார்த்தங்காயை நறுக்கி உப்புல போட்டு மூணு நாள் ஆகுது. நார்த்தங்காய் நல்லா ஊறிடுச்சு. ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு கட்டி பெருங்காயம் பன்னெண்டு வறுத்துக்கலாம். ஊறுகாய்க்கு கட்டி பெருங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயம் ஓரளவு வறுபட்டுருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், இதையும் வறுத்துக்கலாம். வெந்தயமும் ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. கடுகு அரை டேபிள் ஸ்பூன், இதையும் வறுத்துக்கலாம். பெருங்காயம், வெந்தயம், கடுகு நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மிளகாய் வத்தல் வெயிலில் காய வச்சு இருபத்தஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது அந்த சட்டி கீட்டிலே கிடக்கட்டும். பெருங்காயத்தை அம்மியில் தட்டிட்டு வந்துட்டேன். எல்லாத்தையும் மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இல்லை கொரகொரப்பாக அரைச்ச பொடியை போட்டுக்கலாம். பொடியை நல்லா கலந்துக்கலாம். பொடி போட்டு நல்லா கலந்தாச்சு. கொஞ்சத்தை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இதை தேவைப்படுறப்ப தாளிச்சுக்கலாம். இதை நம்ம இப்போ தாளிச்சுக்கலாம். ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏற்கனவே பெருங்காயம் போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சம் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். கலந்து வச்சதை போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிடணும். சாறு கம்மியாக இருக்குது, அதனால ஒரு ரெண்டு லெமனை புழிஞ்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் ஆகுது. நார்த்தங்காய் நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். காரசாரமான நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி. ஊறுகாய் நல்லா ஆறிடுச்சு. ஏற்கனவே பாட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். ஊறுகாயை பாட்டில் அள்ளி வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கிறேன். எண்ணெயை ஊறுகாய் பாட்டில் ஊற்றிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.